வாழ்க வளமுடன். வர ஜூலை 21ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு பஞ்சபட்சி சாஸ்திரம்ன்ற பயிற்சி வகுப்பு, புதிய வகுப்பு தொடங்க உள்ளது. அந்த பயிற்சி வகுப்பில் திதி சூன்ய பரிகாரம் கற்றுக்கலாம். நம்ம திதி சூன்ய பரிகாரம் கற்றுக்கிட்டு அந்த பட்சியோட திதி தெரிஞ்சு அந்த பரிகாரம் செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பல இன்னல்கள், பல தடங்கல்கள், என்னென்னமோ பிரச்சனைகள், நான் எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க வாழ்க்கையில் முன்னேற முடியலங்க, ரொம்ப நாளாக கல்யாணம் பண்ண நினைக்கிறேன், கல்யாணம் ஆக மாட்டேங்குது, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் பிஸ்னஸ் பண்ண முடியலங்க, நான் வந்து வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, ரொம்ப நாளாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வேலையே கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலுமே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சீக்கிரமாக சால்வ் ஆகிறதுக்கு திதி சூன்ய பரிகாரம், அதுவும் பட்சி தெரிந்த அந்த பட்சியோட திதி தெரிஞ்சு அந்த பரிகாரம் செய்யும் போது வாழ்க்கையில் எக்கச்சக்கமான முன்னேற்றம் வரும். நமக்கு பல தடைகள் உடையும், கடன் பிரச்சனைகள் தீரும், பொருளாதாரம் உயர ஆரம்பிக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், வாழ்க்கை சிறப்பாக மாறுங்க. அதனால இந்த டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கிளாஸ் கனெக்ட் பண்ணி இந்த பயிற்சி வகுப்பு கலந்துக்கிட்டு நம்ம நட்சத்திர பற்றி, பெயர் பற்றி, திதி பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் ஒரு ஒரு செயல்களையும் சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகலாம். வாழ்க வளமுடன்.